அலங்காநல்லூர் அருகே கலைஞர் ஏறு தழுவுதல் அரங்கத்தில் உலக சுற்றுலா தின கொண்டாட்டம். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே குட்டிமேய்க்கிப்பட்டி கீழக்கரையில் அமைந்துள்ள கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தில் உலக சுற்றுலா தின கொண்டாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவை தொடங்கி வைத்தார். உலக சுற்றுலா தினத்தை முன்னிட்டு மதுரை மாவட்ட சுற்றுலாத்துறை மூலம் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் பாரம்பரிய கிராமிய கலை நிகழ்ச்சிகள், பண்டைய கால வரலாற்று நினைவுச் சின்னங்கள், தோல்பாவை கூத்து, தெருக்கூத்து, தப்பாட்டம், மாடாட்டம், மயிலாட்டம், மானாட்டம் உள்ளிட்ட பல்வேறு கிராமிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு கல்லூரி மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மதுரை மாவட்டம் மட்டுமன்றி பல்வேறு வெளிமாவட்டங்களிலிருந்தும் கலை நிகழ்ச்சிகளை கண்டு களிக்க வந்திருந்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மாவட்ட சுற்றுலாத்துறை அலுவலர் ஸ்ரீ பாலமுருகன் செய்திருந்தார். இதில் திமுக ஒன்றிய செயலாளர்கள் தனராஜ், பரந்தாமன், தனசேகர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் முத்தையன், பாசன விவசாய சங்க துணைச் செயலாளர் அருண்குமார், இளைஞர் அணி அமைப்பாளர் சந்தனகருப்பு, தகவல் தொழில்நுட்ப பிரிவு தவசதீஷ் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.